கேட்டகரி 5 அளவிலான HurricaneMelissa என்ற புயல் நேற்று பிற்பகல் ஜமைக்காவை கடுமையாக தாக்கியது. இது 174 ஆண்டுகளில் ஜமைக்காவை கடந்த மிக வலுவான புயலாக அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த புயலின் தாக்கத்தால் ஜமைக்காவின் பல பகுதிகளில் மரங்கள் முறிந்தன, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, மண் சரிவு மற்றும் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சுமார் 5.4 லட்சம் வீடுகள் மின்சாரமின்றியுள்ளதுடன் 15,000க்கும் மேற்பட்டோர் தற்காலிக முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த புயல் நியூ ஹோப் பகுதியில் கரையை கடந்து வடக்கு செனான் பரிஷ் வழியாக வெளியேறும் என்று வானிலை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். புயலின் காரணமாக காற்றின் வேகம் மணிக்கு 300 கிலோமீட்டராக பதிவாகியிருக்கிறது. இது 1935ஆம் ஆண்டில் லேபர் டே ஹரிகேன் மற்றும் 2019ஆம் ஆண்டின் டோரெயின் புயலுடன் ஒத்ததாக இருப்பதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். இதனால் ஜமைக்கா, ஹெய்டி, கியூபா நாடுகளுக்கான அனைத்து பயணங்களையும் தவிர்க்குமாறு கனேடிய அரசாங்கம் கனேடியர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மெலிசா தற்போது கியூபா நோக்கி நகர்வதுடன் இது கரிபியன் தீவுகள் முழுவதும் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.